அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு veg biryani recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, பே லீஃப் எல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட், கேப்சிகம், பீன்ஸு, கேரட், அப்புறம் முட்டைக்கோஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். காய்கறிகளை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறிகள் நல்லா வேவணும். இப்போது ஓரளவு வெந்துடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அரை கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அரை மூடி அளவு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்காக நான் இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதுக்கு உப்புலாம் போதுமான்னு பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. நான் அரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த கிரேவியில் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து அரிசியும் ச தண்ணியும் நல்லா பிறண்டு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரட்டும். பாருங்கள், இதான் பதம். நல்லா தண்ணி வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா ஈவனாக. உங்கள்கிட்ட அலுமினியம் ஸ்பாயில் பேப்பர் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அது இல்லைனாக்கா ஆவி வெளியாகாத அளவுக்கு ஒரு நல்ல டைட்டான மூடி போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட நான் அலுமினியம் ஸ்பாயில் பேப்பர் இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பழைய தோசை தவாவை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணியை வச்சு தம் போட்டுடலாம். இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வைங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி டென் மினிட்ஸ் வரைக்கும் ஓப்பன் பண்ண வேணாம். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், இப்போது ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஒரு பர்ஃபெக்டான veg biryani ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான recipe. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.